அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
Kanda புராணத்தை பாராயணம் செய்யறதால உண்மையா என்னென்ன நலன்கள் எல்லாம் கிடைக்கும்?
பலனை எதிர்பார்த்து பாராயணம் செய்வது தவறு. நலனை எதிர்பார்த்தால் நன்மை கிடைக்கும். ஏனென்றால் வேண்டத்தக்கது அறிபவன் அவன், வேண்டியது அனைத்தையும் தருபவன் அவன். கடவுள் எங்கே இருக்கிறான் என்று கேட்டால் அங்கிங்கனாதபடி எங்கும் இருக்கிறான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். ஏன் அங்கிங்கனாதபடி எங்கும் இருக்கிறான் நீ ஏன் சொல்ற? என் உள்ள இருக்கிறான்னு சொல்லு. அவன் குகன் அல்லவா? கந்த புராணமே நன்றி கொன்றவனுக்கு உய்வில்லை அப்படின்னு மறைமுகமா சொல்லி காட்டு. கந்த புராணத்துல மூன்று மங்களங்கள் இருக்கிறது. சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதியே என்றபடி பார்வதி கல்யாணம் ஒரு மங்களம், தெய்வானை திருமணம் ஒரு மங்களம். அவதாரம் என்பதற்கு கீழே இறங்கி வருதல் என்று பெயர். முருகன் அவதரிக்கவில்லை. இந்த புஷ்பத்தை பார்க்குறீங்க, இது மொட்டா இருந்தானே வந்தது. கனியை பார்க்குறீங்க, அது பூ காய் கனியாக இருந்தானே வந்தது. பாலுக்குள்ள நெய் இருக்குன்னு சொல்றீங்களா? இருக்கு இல்லையா? அப்ப பரமனுக்குள்ள ஏன் இந்த முருகன் இருக்க மாட்டான்? ஏழு பிறவிக்கும் முருகன் ஒருவன், ஆறு முகன் அவன், ஐந்து புலன்களுக்கும் அதிபதி, நான்கு வேதங்களுக்கும் அதிபதி, மூன்று சுவைகளுக்கும் அதிபதி.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். IBC பக்தியில முருகப்பெருமானுடைய அருள் அது தொடர்புல பேசுற நிறைய விஷயங்களை உங்களுக்கு நாங்க தந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில எக்ஸ்க்ளூசிவா, அதாவது இந்தியாவினுடைய பொதிகை தொலைக்காட்சியில முருகப்பெருமானினுடைய வரலாற்றை அழகாக எடுத்து காட்டிய ஒருவரும், அது மட்டும் இல்லாமல் கலைமாமணி பட்டத்தை வென்ற ஒருவருமான Sree Kavee ஐயா அவர்கள் வந்து நமக்கு கந்த புராணம் தொடர்புல பல விஷயங்களை சொல்ல இருக்கிறார். கந்த புராணத்தின் ஒவ்வொரு அணுவையும் அவருடைய குரல் மூலமாகவும் அவருடைய நேர்காணல் மூலமாகவும் நம்ம ரசிக்கலாம். ஐயா வணக்கம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். IBC Bakthi நேயர்களுக்கு ஒரு பக்தி பரவசம் இன்று முதல். கந்த புராணம். இந்த கந்த புராணத்திலே முதலில் ஆடும் பரிவேல் அணிசேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனி ஆணை சகோதரன். அருணகிரிநாதர். ஆணையை கும்பிடாம இருக்கலாமா? ஆனால் கந்த புராணத்தில் மூலமாகவே நாம் விநாயகப் பெருமானை தரிசிப்போம். திகட சக்கர செம்முகம் ஐந்துளான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம். இது கந்த புராணத்துல முதல்ல பாயிரம் என்று பேர். பாயிரத்தில் கச்சியப்ப சிவாச்சாரியர் சொன்னது. இந்த திகட சக்கரம் என்பது குமரக்கோட்டை குமரன் அடியெடுத்து கொடுத்தது. இதை பற்றிய விவரங்கள் பின்னால் வருகிறது. அடுத்து நாம் முருகனை போற்ற வேண்டும். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலு மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. இது பாயிரத்தில் வருது.
கந்த புராணத்தை பாராயணம் செய்யறதால உண்மையா என்னென்ன நலன்கள் எல்லாம் கிடைக்கும்?
பலனை எதிர்பார்த்து பாராயணம் செய்வது தவறு. நலனை எதிர்பார்த்தால் நன்மை கிடைக்கும். ஏனென்றால் வேண்டத்தக்கது அறிபவன் அவன், வேண்டியது அனைத்தையும் தருபவன் அவன். இப்படிப்பட்ட நீங்க என்ன பிரேயர் பண்ண போறீங்க? உங்களுடைய பிரேயர் என்ன இருக்கு? கடவுள்கிட்ட போய் என்ன வேண்ட போறீங்க? என்ன வேண்டும் சொல்லுங்க, பரவாயில்ல.
நான் என்னோட பிரேயர் வந்து எனக்கு என்ன வேணுமோ அது நீயே கொடு, அவ்வளவுதான்.
அதான் அதுதான் கரெக்டு. வேண்டுதல் அவனிடம் இருக்கிறது. நீங்க எதுக்கு டைலாக் கான்வர்சேஷன் அவர்கிட்ட? அது ஒரு வியாபார சம்பந்தமான டைலாக் கான்வர்சேஷன். ஒரே ஒரு வார்த்தை தான், I want thee, T H double E. இது பாண்டிச்சேரி மதர் சொன்னது. I want Dheena நீ தான் எனக்கு வேணும். இப்போமா ரிசர்வ் பேங்க்கு கையில் இருக்கும்போது எதுக்கு மற்ற பேங்க் நமக்கு? ஸோ இந்த ரிசர்வ் பேங்க் தான் முருகப்பெருமான். அவனை போற்றுவதாலும் அவனை பாராயணம் செய்வதாலும், ஏன்னா அந்த கந்த புராணம் எவ்வளவு மகிமை வாய்ந்தது என்பதை பற்றி சொல்ல வேண்டும். புராணங்கள் பதினெட்டுமா, பதினெட்டு ரொம்ப மிக பிரம்மாண்ட புராணங்கள் இருக்கின்றன. பதினெட்டு கிரந்தங்கள் நாலு லட்சம். அதுல கந்த புராணம் மட்டும் ஒரு லட்சம். அதை பின்னாடி வித் டைட்டிலோட ஜனங்களுக்கு சொல்லலாம் எத்தனை சம்ஹிதை இருக்கு, என்ன இருக்கு. இப்ப நீங்க கேட்டது பலன். முருகப்பெருமாளின் பலனை எதிர்பார்க்கறது இல்லை. சிவபெருமானும் அப்படி. எந்த தெய்வமும் பலனை எதிர்பார்ப்பதில்லை. நீங்கள் அறிவு வேற, மனம் வேற. இந்த அறிவு மனதை கெடுத்துரும், மனம் அறிவை கெடுத்துரும். இரண்டும் இல்லாமல் ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும் என்றார் வள்ளலார். ஒருமையுடன் அவரை பார்த்தாலே போதும். கவியரசு கண்ணதாசன் சொல்லுவார், கண்ணிலே அன்பு இருந்தால் கல்லிலே தெய்வம். உங்களுடைய அன்பை வெளிப்படுத்த வேண்டியதுதான் கோயில். அதனுடைய வைப்ரேஷன் தான். கடவுள் எங்கே இருக்கிறான் என்று கேட்டால் அங்கிங்கனாதபடி எங்கும் இருக்கிறான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். ஏன் அங்கிங்கனாதபடி எங்கும் இருக்கிறான் நீ ஏன் சொல்ற? என் உள்ள இருக்கிறான்னு சொல்லு. அவன் குகன் அல்லவா? மனக்குகையில் இருப்பவன் அல்லவா? அவன் குற்றங்குறைகளை நீக்கி தீயவர்களாக இருந்தாலும் நல்லவர்களாக செய்து அனைத்தையும் கொடுத்தவன் சூரபன்மனு. தீயோராயினும் குமரவேல் திருமுன் முற்றால் மாயை மகனுக்கு வரம்பிலா அருள் பெற்று உய்ந்தான். வரம்பே கிடையாது, அவன் தீயவன், ஆனால் நன்றி கொன்றவன். ஹரிச்சந்திர புராணம் என்னென்றால் சத்தியம் த சொல்லுது, சத்தியம் வத தர்மம் சர. ஹரிச்சந்திர புராணம் சத்தியம் வத, கந்த புராணம் நன்றி கொன்றவனுக்கு உய்வில்லை. ஆகையினால நீங்க கேட்கிற பலன் என்னன்னா, நாம நன்றி சொல்றது தான். காலையில் ஒரு நன்றி, இரவில படுக்கின்ற பொழுது காலையில் எழுந்துக்கிறோமான்னு தெரியாது, எழுந்த வரைக்கும் ஒரு நன்றி. பல வேலைகள் இருக்கும்போது எல்லா இடத்துலையும் நன்றி சொல்ல முடியாது, இரவுல படுக்கும்போது ஒரு நன்றி. ஸோ நன்றி சொல்வது ஒன்றுதான். அதனால தான் கந்த புராணமே நன்றி கொன்றவனுக்கு உய்வில்லை அப்படின்னு மறைமுகமாக சொல்லி காட்டு.
நிச்சயமாங்க. இப்போ வரலாறு சொல்றது வந்து புராணங்கள் அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். இப்போ கந்தனோட முழு வரலாறையும் கந்த புராணம் சொல்லுதா? வரலாறு சொல்ற காவியம் தானா கந்த புராணம்?
அதனால தான் ஒரு லட்சம் கிரந்தம், பதினெட்டு புராணம் படிச்சிருக்கோம். இன்னும் ஒன்றும் ஒன்றும் இருக்கு, பத்தொன்பதும் சேர்த்துக்கலாம். பத்தொன்பது புராணங்கள் உண்டு. இதிகாசம் இரண்டு, ராமாயணம் மகாபாரதம் இது இரண்டு, யுகங்கள் நான்கு. இந்த நான்கு யுகங்கள்ல கந்த புராணம் ஒரு லட்சம் கிரந்தங்கள், பத்தாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தைந்து செய்யுள்களை பாடியிருக்கிறார் காஞ்சிபுர குமரக்கோட்டை சிவாச்சாரியார் கச்சியப்ப சிவாச்சாரியார் அவர்கள். ஆக அவர் வந்து பாடினது ஆறு காண்டம், ஏழாவது காண்டம் உபதேச காண்டம் அவர் பாடல. ஆறு காண்டத்தை ஏன் பாடினார்னா, அவருடைய கனவுல வந்து சம்ஹீதையிலேயே சிவரகசியம் ஒன்று இருக்குது, சங்கர சம்ஹீதையில, அதை பாடுமாறு சொன்னதை ஆறு காண்டம் பாடினார். உபதேசம் பார்த்து குகணேஷ் பாடினாரு, வாராதையர்னு ஒருத்தர், அவர் ரெண்டு பேரும் பாடினாங்க. எப்படின்னா, குமார சம்பவம் காளிதாசன் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதில் எட்டு சர்க்கம் தான்.
ம் ஆமா.
எட்டு சர்க்கத்துல குமார சம்பவம் குமாரன் புறப்படுறதுக்கு முன்னாடியே பார்வதி திருமணத்தோட நடத்தி முடிச்சிருவாங்க. அதன் பின் வருகின்ற ஒன்பது பத்து பதினொன்று பெரியோர்கள் சொல்றாங்க இடைச்செருகல். ஸோ மங்களகரமா முடிஞ்சது ஒன்று. கம்பநாட்டாழ்வார் பட்டாபிஷேகத்தோடு முடிச்சிருவார், அடுத்து வரல பட்டாபிஷேகத்தோடு அவர் முடிச்சிடார். கந்த புராணத்துல மூன்று மங்களங்கள் இருக்கின்றன. சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதியே என்றபடி பார்வதி கல்யாணம் ஒரு மங்களம், தெய்வானை திருமணம் ஒரு மங்களம், வள்ளி கல்யாணம் ஒரு மங்களம். இப்போ ஆயிரத்தி எட்டு அண்டங்களுக்கு அதிபதி, அஷ்ட திக்குகளையும் ஆட்டி படைத்தவன் சூரபன்மன் அப்படின்னு சொன்னாலும் கூட அவனை அடிக்கிறது பெரிய விஷயமே இல்லை. அதுக்காக சிவபெருமான் தன் உருவை தானே மாட்டி வந்தார் அப்படின்ற ஒரு பெரிய விஷயமே இல்லை. கந்தபுராணத்தை மெயின் என்னன்னா மங்கையருக்கு நல்லது.
எந்த வகையில மங்கையருக்கு நல்லது?
இந்திராணி மங்கள மாங்கல்யத்தை காப்பாத்துறது தவிர வேற ஏதாவது இருக்கா? உங்களை மாதிரி எல்லாம் வீட்டில் உட்காந்து கந்தபுராணம் படிக்கணும். நீங்க இலங்கை தானே, இலங்கையில படிக்கிறாங்கல்ல, கதிர்காமத்தில் இருக்குல்ல, அதுல ஒளியில பாக்குறீங்கள, கந்தன் ஒளியானவன், அருட்பெருஞ்சோதி. ஸோ பாராயணம் பண்றதுன்னா சும்மா இல்லை, விவரமா பாராயணம் பண்ணணும். நான் ஏற்கனவே சைவ இலங்கை வாழ் தமிழர்கள் விவரத்துடன் பாராயணம் செய்வாங்க. விவரம் இல்லாம மேலோட்டமா நுனிப்பில் மேயறது தப்பு இல்லை. Detail, go to detail.
ஒன்று. இரண்டாவது, இது நிறைய தத்துவங்கள் உண்டு. உற்பத்தி காண்டத்திலே ஆரம்பிச்சிடறாங்க நிறைய தத்துவம். உற்பத்தி காண்டத்துல திருவவதார படம் தொண்ணூத்தி ரெண்டாவது செயல், அருவம் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பதோர் மேனியார் கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்ட ஒரு திரு முருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. இதுல என்ன விசேஷம்னா, அருவமும் உருவமாய்.
அருவம் பிறகு உருவம்,
யாரு? சிவபெருமான். அருவம் உருவமாகி அனாதி அனாதியாய் பலவாய் ஒன்றா, மாணிக்க வாசகர் ஏகன் அநேகன், அனாதியாய் பலவாய் ஒன்றா பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு தோர் அப்படின்னா பிழம்பு அது மேனியார். அந்த பிழம்பு தான் மேனியாச்சு. அப்ப அந்த பிழம்பு மேனியாச்சு. கருணை கூர், கூறுனா பெருமை, கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்ட ஒரு திரு முருகன் வந்து ஆங்கு வந்து ஆங்கு உதித்தன் உலகமைய. அவதாரம் என்பதற்கு கீழே இறங்கி வருதல் என்று பெயர். முருகன் அவதரிக்கவில்லை, உதித்தனன் உலகம் உய்ய. கந்தபுராணத்தை கட்சியை எப்படி சொல்றாரு, அந்த பிழம்பு வந்தவுடனே சொல்லிட்டாரு, ஒரு திரு முருகன் வந்தாங்கன்னு பேர் வச்சுட்டாரு. முருகன் வரப்போறான். இந்த முருகன் வரப்போறான் என்பதை நாம் பின்னாடி சரவண பொய்கையில் பார்க்க போறோம். அங்க ஆறு ரிஷிகள் சொல்ல போறாங்க. ஏற்கனவே முருகன் இப்ப உதித்தனன். சூரியன் எங்க இருந்து உதயமாவது, எங்கே மறையுது?
கிழக்குல இருந்து மேற்கு
அது உதயமாவது மறையுதுன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா?
அப்படி நம்புறோம்.
இல்ல, சுற்றி வருகிறது. அதனால உதித்தனன் உலகம் உய்ய இருந்தால் தான் உதிக்க முடியும். அப்ப ஏற்கனவே சிவனுடன் இருக்கிறான். ஆக்கல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளல், இதை வேற விதமா சொல்லலாம். அவனை மறைச்சு வச்சிருக்கான் அருளல், அருளிட்டான். அதனால உதித்தனங்கிறான். இந்த புஷ்பத்தை பாக்குறீங்க, இது மொட்டா இருந்தானே வந்தது. கனியை பாக்குறீங்க, அது பூ காய் கனியாக இருந்தானே வந்தது. பாலுக்குள்ள நெய் இருக்குன்னு சொல்றீங்கல்ல, இருக்கு இல்லையா? அப்ப பரமனுக்குள்ள ஏன் இந்த முருகன் இருக்க மாட்டான்? ஏற்கனவே இருந்தவன். அதனால்தான் தோற்றம் என்று சொல்லவில்லை, அவதாரம் என்று சொல்லவில்லை, உதித்தனன் உலகம் உய்ய. எதுக்காக? இந்த உலகம் உய்வதற்காக. ஏற்கனவே கேட்டீங்க என்ன பலன். முதல்ல உலகம் உயட்டும். உலகம் என்பது உயர்ந்த ஒரு மாட்டு. இந்த உலகம் நல்லா இருக்கணும், அதுக்கு நல்லா இருக்கணும். சர்வேஜனா சுகினோ பவன். அதனாலதான் அவன் தான். அப்போ உலகம் உய்விக்க ஒருவன் வந்தான் என்றால் அவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்றால் அவன் சிவனாகவே வர வேண்டும். சிவனுக்குள் இருந்தவன் சிவனாகவே வந்தான். அதனால் குமரன் என்று சொன்னார்கள். அதனால் சிவகுமாரன். இவ்வளவு சின்ன விஷயம்தான். அதனால் ஏகப்பட்ட விஷயங்கள் இது உள்ள இருக்கு. தத்துவார்த்தங்கள் பொருந்தியவை கந்தபுராணம். அதை ஒரு முறை அதாவது நியமத்துடன் படிக்கணும். நியமத்துடன் உட்கார்ந்து அது மற்ற நூல்கள் படிப்பது போல அல்ல. இந்த கந்தபுராணம் என்பது நிறைய செய்யுள்கள் அடங்கிய பத்தாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தஞ்சு செய்யுள்கள். ஒவ்வொரு செய்யுளையும் விளக்கமுடன் சொன்னால் போதும். சொல்றதுக்கு ஒரு வருஷம் கந்தபுராணம். மேலோட்டமாக சொல்வதும் உண்டு.
ஆனா டீட்டெயிலாக போய் சொல்லணும். கச்சியப்ப சிவாச்சாரிய தலைமை டீட்டெயில் திகட சக்கர செம்முகம் ஐந்துலான்னு சொன்னார். அந்த திகட சக்கரம் என்பது திக தசக்கரம் என்பது புணர்வதற்கு விதி இல்லைன்னு கந்தபுராணம் அரங்கேற்றமே நின்று போச்சு. அதையும் வீரசோழியம் என்ற ஒரு நூலை தஞ்சாவூரிலிருந்து கொண்டு வந்த முருகப்பெருமான் ஒரு புலவராக வந்து காத்தருளினார். அங்கேயே கந்தபுராணம் கந்தன் கருணை ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் கந்தபுராணம்க்கு ஈடான புராணம் இல்லை என்று பெரியோர்கள் சொல்லுவார். அதனால் கந்த புராணம் நமது சொந்த புராணமாக இருக்கும். இந்த நூல் எதற்காக பயனுடையது? ஒரு நூலை படிக்க வேண்டும்னால் அதற்கு பயன் இருக்க வேண்டும். அதுதான் சொல்லுவார்கள் எல்லோரும். ஆகையினாலே இந்திரராகி பார் மேல் இன்ப முற்றின்ற மேவி சிந்தையில் இணைந்த முற்றி சிவகதி அதனைச் சேர்வர். அந்தமிலா உணர் தங்களடல் கட முனிந்த செவ்வேர் கந்தவேல் புராணந்தன்னை காதலித் தோதுவாரே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மே என்று சொல்கிறார். இந்த காதல் என்பது அன்புதான். சைவ புராணத்திலும் சரி கந்த புராணத்திலும் சரி அன்பே சிவம் என்று தான் சொல்வார். அன்பு இல்லை என்றால் எது எதுவும் இல்லை. இப்போ அன்பே கடவுள் என்றான். அன்பானவன் தானே முருகன், அறிவானவன் தானே முருகன், அழகானவன் தானே முருகன், அண்ட பகிரண்டத்துக்கும் அவன் தானே முருகன். அப்படிப்பட்ட முருகனுடைய கந்த புராணத்தை விரிவாகவும் விளக்கமாகவும் ஆழ்ந்தும் பாராயணம் செய்ய வேண்டும். இலங்கையில் சைவர்கள் எல்லோரும் அனுதினம் கந்த புராணத்தை பாராயணம் செய்து நோய் நொடி என்று வாழ்கிறார்கள் என்பது அருமையான செய்தி. ஏழு பிறவிக்கும் முருகன் ஒருவன் தான். ஆறு முகனவன், ஐந்து புலன்களுக்கும் அதிபதி, நான்கு வேதங்களுக்கும் அதிபதி, மூன்று சுவைகளுக்கும் அதிபதி, இரண்டும் ஒன்றானான் ஒன்று இரண்டானான். கந்த புராணம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
கந்த புராணத்தினுடைய சிறப்பு, கந்த புராணம் எப்படியெல்லாம் ஒரு திரு முருகன் வந்து உலகத்தை உயரத்துக்கான எவ்வளவு விஷயங்களை முத்துக்களாக கொண்டிருக்கோ அந்த விஷயங்களையும் நம்ம பேச போறோம். தொடர்ந்து பேசலாம் ஐயா. இந்த அறிமுக ஆரம்ப இந்த நேர்காணலுக்கு ரொம்பவே நன்றி.
இது ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம பேசுறது நாற்பது பக்கம் நோட்டு, அது ஒரு லட்சம் கிரந்தம்.
அழகு நகைகளின் நந்தவனம் Saravana store super jewellery.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.